அன்பார்ந்த பெரியோர்களே, தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவில் கலந்து கொள்வதிலே தமிழக காங்கிரஸ் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கிற சட்டமன்ற குழு தலைவர் அருமை தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் துரை ரவிக்குமார் அவர்களே, பொறுப்பிலே இருக்கிற அருமை தோழர்கள் பாவரசு அவர்களே, பாலாஜி அவர்களே, பனையூர் பாபு அவர்களே, நெறியாளுநராக சிறப்பாக செயல்படுகிற ஆளூர் ஷா நவாஸ் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற அரங்க தமிழொலி அவர்களே, வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கிற வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பி அவர்களே, தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வி கணேசன் அவர்களே, அருமை நண்பர் பாலகிருஷ்ணன் அவர்களே, அருமை நண்பர் கனல் கண்ணன் அவர்களே, செந்திலதிபன் அவர்களே, காதர் மொய்தி ஜவஹர்லா அவர்களே, மணிவாசகம் அவர்களே, காஜா மொயினுதீன் பார்கவி அவர்களே, அருமை தோழர்கள் மணவாளன் அவர்களே, பாரா நீதிவள்ளல் அவர்களே, அங்கனூர் சிவக்குமார் அவர்களே, மு அறிவுடை நம்பி அவர்களே, செந்தில் அவர்களே, கலையரசன் அவர்களே, திராவிடமணி அவர்களே, கதிர்வளவன் அவர்களே, ரத்தினவேல் அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களிடையே ஓர் அற்புதமான பிரகடனத்தை தெரிவிக்க இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர், எங்களுடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு தோழர் திருமா அவர்களே, உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சி. நாம பல நிகழ்ச்சிகளை வரலாற்று சிறப்புடைய நிகழ்ச்சிகளாக சொல்லுவோம். ஆனா இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில இது வெறும் அரசியல் நிகழ்ச்சி மட்டுமல்ல, ஒரு அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிற ஒரு நிகழ்ச்சி. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகளுக்கு, தோழர் திருமா அவர்களுக்கு இந்த அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது.
ஆனால் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே எங்களுடைய அன்பு தலைவர் ஐயா மூப்பனார் அவர்கள் திருமா அவர்களை கட்டி அணைத்து இந்த அங்கீகாரத்தை வழங்கி அவரை உச்சி முகர்ந்து நீங்கள் இந்த அரசியலுக்கு தகுதியானவர், இந்த அரசியலை செய்யுங்கள் என்று சொன்னவர் அன்பு தலைவர் ஐயா மூப்பனார் அவர்கள். அதன் பிறகு அவரை கலைஞர் வளர்த்தார். கலைஞருடைய வளர்ப்பு என்பதும் இங்கே முக்கியமாக நாம் கோடிட்டு காட்ட வேண்டிய விஷயங்கள். நண்பர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் குறிப்பாக கொள்கை வழியிலே நிற்கின்ற ஒரு அரசியல் இயக்கமாக இருக்கிறார்கள். சமீப காலமாக பத்திரிகைகளிலே ஒரு செய்தி வந்தது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேறு கூட்டணிக்கு சென்று விடுவார்கள், ஆட்சியில் அதிகாரம் வழங்குகிற கட்சிகளுக்கு செல்லுவார்கள், அதற்கான முயற்சி நடக்கிறது என்று தொடர்ச்சியாக நமக்கு எதிரானவர்கள் எழுதி வந்தார்கள். பொதுவாகவே திருமா விஷயம் என்றால் எனக்கு வேண்டியவர்கள், எங்கள் கட்சியிலே இருக்கிற தலைவர்கள் என்னிடம் கேட்பார்கள். நான் அப்பொழுது அவர்களிடம் சொல்லுவேன், நான் அவரோடு பேசி ஓராண்டு காலமாகிறது, எனவே அவருடைய மனநிலை என்ன என்பது எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்றை மட்டும் நான் உங்களிடம் உறுதியாக சொல்லுவேன், மத சார்பின்மை என்கின்ற கொள்கை எங்கே இருக்கிறதோ அங்கே திருமா இருப்பார். அந்த கொள்கை நம்முடைய கூட்டணியில் தான் இருக்கிறது. எனவே இந்த கூட்டணியில் தான் அவர் இருப்பார், நீங்கள் அச்சப்பட தேவையில்லை என்று நான் பல நேரங்களில் சொல்லி இருக்கிறேன். இதுதான் நம்பிக்கை என்பது. நீங்க அரசியல்ல நம்பிக்கை என்பது அரிது. நாம ஒண்ணு பேசுவோம், வேறு மாதிரி நடப்போம். ஆனால் ஒருவரை நம்பி ஒரு உத்தரவாதத்தை தர முடிகிறது என்றால் அதற்கு திருமா அவர்கள் பொறுப்பானவர் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. இந்த கருத்தை பெரியவர் பாக்கவி அவர்கள் பேசினார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, ஏன்னா நம்ம சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம், அவர் சொல்றாருன்னு. நம்பிக்கை மிக முக்கிய அரசியல்ல. அந்த நம்பிக்கைக்கு உரியவராக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்திருக்கிறது. தோழர் திருமா அவர்கள் இருந்து வருகிறார். ஒரு சின்ன கட்சியா ஆரம்பிச்சாரு, ஆனா இன்றைக்கு ஒரு தேசிய தலைவராக அவர் வளர்ந்திருக்கிறார்.
அதற்கு என்ன காரணம்? பணம் அல்ல, அல்லது அவர் சார்ந்திருக்கிற சமூகம் மட்டுமல்ல. இந்த இரண்டுக்கும் மேலாக ஒரு கொள்கையின்பால் அவர் நிற்பதுதான் அவரை தேசிய தலைவராக ஆக்கியிருக்கிறது. பணமோ சமூகம் மட்டுமோ ஒருவரை உயர்த்தி விடாது. இவைகளுக்கு மேலாக அரசியல் நேர்மை, கொள்கையில பற்று, அந்த வழியில நிற்பது, இதற்கு உரியவராக அவர் இருந்திருக்கிறார். அதுதான் இன்றைக்கு இந்த அங்கீகாரத்திற்கும் இந்த வளர்ச்சிக்கும் ஒரு காரணம். இன்னைக்கு நம்ம கூட்டணியினுடைய சிறப்பு என்ன? திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் கட்சியாக இருக்கிறது. அவர்கள் ஒரு அரசாங்கத்தை நடத்துகிறார்கள். அரசாங்கம் என்பது, ஒரு மாநில அரசாங்கம் என்பது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தை சார்ந்திருக்கிற ஒரு அமைப்பு. அப்படிதான் இங்க இருக்கு. நாம இல்லைன்னு மறுத்துற முடியாது. ஆனால் மத்தியில வேற ஒரு கட்சி, மாநிலத்தில் வேற ஒரு கட்சி. இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு உறுதியாக தைரியமாக மத்திய அரசை எதிர்க்கிறார் என்று சொன்னால் என்ன காரணம்? நாம எதிர்த்துள்ள, நான் எதிர்க்கலாம், திருமா எதிர்க்கலாம், மணிவாசகம் எதிர்க்கலாம், பாலகிருஷ்ணன் எதிர்க்கலாம், அது வேற, எங்க கிட்ட அதிகாரம் இல்லை. ஆனா அவரிடம் ஒரு அரசாங்கம் இருக்கிறது, ஒரு அதிகாரம் இருக்கிறது. அந்த அரசாங்கத்தை அவர் நடத்தியாக வேண்டும். அவர் உறுதியாக இருக்கிறார். அரசு என்பது வேறு, நம்முடைய லட்சியம் என்பது வேறு. இன்னைக்கு வந்து நீங்க இந்த இந்த உயர்ந்த தன்மையை நீங்கள் சென்னையில் இருந்தால் பார்க்க முடியாது. ஆனா நீங்க டெல்லிக்கு போனா அதை பார்க்கலாம். ஏன்னா டெல்லியில அதிகாரம் எப்படி கொடிகட்டி பறக்கிறது என்பதனை நாம் டெல்லிக்கு செல்கிற பொழுது நேரடியாக பார்க்க முடியும். ஒரு மாநில அரசாங்கத்தை டெல்லி நினைத்தால் எப்படி வேண்டுமானாலும் சித்திரவதை செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் சிரமப்படுத்தலாம். ஆனால் அவைகளையும் மீறி ஒரு மாநில அரசாங்கம் இன்றைக்கு நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் இந்திய கூட்டணியினுடைய தவிர்க்க முடியாத ஒரு கொள்கை தூணாக இந்த மாநில அரசு இருக்கிறது. அந்த முதலமைச்சர் சொல்லுகிறார், நான் திருமாவினுடைய இசைவை பெற்று பல்வேறு சட்டங்களை கொண்டு வருகிறேன் என்று சொல்லுகிறார். அதுதான் இன்னைக்கு நமக்கு இருக்கிற பெருமை. இதை போல ஏராளமான விஷயங்களை நாம் எடுத்து சொல்லலாம். நம்முடைய கொள்கை என்ன? இன்னைக்கு வந்து அவர்களுடைய ஒரே இலக்கு என்ன? தமிழ்நாடு தான். ஏன்னா நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் நாம் வெற்றி பெற்ற பிறகு அகில இந்திய அரசியல் மாறிவிட்டது.
ஏதோ ஓரளவிற்கு வெற்றி பெறலாம் என்று நினைத்த மாநிலங்கள் கூட மத்திய அரசை எதிர்த்து ஒரு மாநிலம் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெறுகிறது என்று சொன்னால், நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுக்கிறது என்று சொன்னால், அங்கே எல்லாவற்றுக்கும் மேலாக கொள்கை இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்கள், பிற அரசியல் கட்சிகள் ஆச்சரியப்படுகிறார்கள். இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் திருமாதை பார்க்கலாம். நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்றுகிற பொழுது எல்லோரும் அதை கவனமாக கேட்பதை நான் பார்க்கிறேன். என்ன காரணம்? தனி மனித விருப்பு வெறுப்பதில் கிடையாது, modi யை கொச்சையாக பேசுவது கிடையாது, பாரதிய ஜனதாவை ஆர் எஸ் எஸ் அசிங்கமாக விமர்சிப்பது கிடையாது. மாறாக அவர்களுடைய கடந்த காலத்தை அங்குலம் அங்குலமாக சிதைத்து காட்டக்கூடிய ஒரு தலைவராக திருமா அவர்கள் இருக்கிறார். அரசியல் அது முக்கியம். கடிதோச்சி மெல்ல எரிகை என்று சொல்லுவார்கள். ஒரு தாக்குதல் கூட அழுத்தமானதாக இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் நாகரிக குறைவாக அது இருக்கக்கூடாது என்பதற்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கிறார். எனவே தோழர்களே, இன்னும் நிறைய தலைவர்கள்லாம் பேச வேண்டியிருக்கிறது, நிறைய விஷயங்களை பேச வேண்டியிருக்கிறது. நம்முடைய கூட்டணி என்பது ஒரு அற்புதமான கூட்டணி. வரலாற்றில் எவ்வளவோ கூட்டணிகள் அமைந்திருக்கின்றன. நான் கூட என்னுடைய அனுபவத்தில் அதிமுக கூட்டணியோடு பேச வரபொழுது நானும் அவர்களோடு துணைக்கு போயிருக்கிறேன். நானே சில நேரங்களில் கூட்டணி பேசியிருக்கிறேன். ஆனால் அந்த நிலையெல்லாம் மாறி இன்றைக்கு அன்பான ஒரு நாகரிகமான பண்பான பிறரையும் மதிக்கத்தக்க ஒரு அரசு அமைப்பை, அரசியல் அமைப்பை நாம் உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய கட்சிகளெல்லாம் ஒரு மிக முக்கிய காரணம். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு ஒரு மிக முக்கிய காரணம். நாம இந்த அரங்கத்தில் இதை பதிவு செய்யணும். dalit மக்களை பொறுத்தவரை நந்தனாரில் ஆரம்பித்து சுவாமி சகஜானந்தா, தலைவர் இளைய பெருமாள், இப்பொழுது தோழர் திருமா என்ற அந்த வரிசை நீண்டு வந்திருக்கிறது. இதற்கு ஒரு பெரிய பாதை இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதற்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு அதையெல்லாம் அங்கீகரிக்கிற அங்கீகரிக்கிற வகையில்தான் இந்த அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. நாம் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த திசையை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். இன்னும் நாம் செல்ல வேண்டிய பயணம் நிறைய இருக்கிறது.
இன்றைக்கு கூட மத்திய பாரதிய ஜனதா அவர்கள் சில நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். தமிழகத்தின் மீது மேலும் ஒரு தாக்குதலை தொடுக்கலாம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆளுநரை வைத்து ஒரு தாக்குதல் செய்தார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அமைதியாக, ஆனால் அழுத்தமாக, உறுதியாக இருந்து நீதியின் முறையில் சென்று உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று ஆளுநர் யார் என்பதை, அவருடைய அதிகாரம் என்ன என்பதை அவருக்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே விளக்கி சொல்லியிருக்கிறது தமிழ்நாடு. யாராவது மறுக்க முடியுமா? இதுவரைக்கும் முதலமைச்சர்கள் நிறைய வந்திருக்கிறார்கள். ஆனால் வேந்தராக ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். காரணம், சட்டத்தை கையில் எடுத்தார். சட்டத்தின் மூலமாக, நீதியின் மூலமாக, நீதிமன்றத்தின் மூலமாக அந்த வெற்றியை நாம் ஈட்டி இருக்கிறோம். அதற்கு நாமெல்லாம் துணையாக இருந்திருக்கிறோம். காங்கிரஸ் கட்சி, சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இஸ்லாமிய கட்சிகள், பொது உடைமை கட்சிகள், இன்னும் நம்முடைய கூட்டணி எல்லோருமே அதற்கு நாம் உறுதுணையாக இருந்திருக்கிறோம். இவைகளெல்லாம் பாராட்டப்பட வேண்டிய, வரலாற்றில் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தப்பட வேண்டிய அற்புதமான நிகழ்வுகள் என்பதனை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிவிடுகிறேன். தோழர்களே, இன்னும் இறுதியாக ஒன்றை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பது என்ன? நேற்று வரை பாரதிய ஜனதாவோடு அவர்கள் உறவு இல்லை என்று சொன்னார்கள். இன்றைக்கு எப்படி உறவு வைத்துக் கொள்கிறார்கள்? நாம் ஆரம்பத்திலிருந்தே இதுதான் நம்முடைய கூட்டணி என்று சொல்லுகிறோம். அதுல நாம எங்கேயும் தடுமாறல. ஆனால் அவர்களை பாருங்கள், ஒரு கூட்டணி வைத்துக் கொள்வதில் கூட அவர்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கிறது. எதையாவது சொல்லி நம்மை வீழ்த்தி விடலாமா என்று பார்க்கிறார்கள். அந்த இடத்துல நாம உறுதியா இருக்கணும். நான் அதனாலதான் சொன்னேன், தனி மனித விருப்பு வெறுப்புகளை தவிர்த்து விடுங்கள், கொள்கையின்பால் நில்லுங்கள், வெற்றியை ஈட்ட முடியும். அந்த வெற்றியை நம்முடைய திருமா தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் ஈட்டி காட்டி இருக்கிறார். அதே போல நாம் நம்முடைய இந்த தேர்தலிலும் அதை ஈட்டி காட்ட வேண்டும் என்று நான் உங்களுடைய அன்போடு கூறிக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு கடலூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செந்தில்நாதன் அவர்கள், சாம்பமூர்த்தி அவர்கள், அன்பரசன் அவர்கள், சுந்தர்ராஜன் அவர்கள், மக்கீன் அவர்கள், எம் என் ராதா அவர்கள், செழியன் அவர்கள், நசீர் அவர்கள், வைத்தியநாத சாமி அவர்கள், இமயராஜ் அவர்கள், பார்த்திபன் அவர்கள், வேளாங்கண்ணி அவர்கள், இன்னும் ஏராளமான தோழர்களும் என்னோடு வருகை புரிந்திருக்கிறார்கள்.
இங்க நீங்க இம்மா பேர் நிக்கிறீங்க, லட்சக்கணக்கில் இருக்கிறீங்க. ஆனா எங்களோடு வந்த தோழர்களை நான் விழிக்க வேண்டியது ஒரு கடமை. அவர்கள்லாம் இன்னொரு கட்சி கூட்டத்தில் வந்து மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய அமைச்சர் அவர்களோடு வந்திருக்கிறார்கள், ஒவ்வொருவரோடும் வந்திருக்கிறார்கள். எனவே அனைவரையும் நான் விழித்ததாக கருதி திருமா அவர்களுடைய வெற்றி தமிழகத்தினுடைய வெற்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.